எண்ணெயும் கறியும் ரெடி பண்ணி வைக்கிறேன் நான் நேரம் நைட்டு வீட்டுக்கு தண்டுக்கு வந்துறேன் கோ டூ ஆஸ் கோ பாதுவா எப்படி இப்படி எல்லாம் பின்னற என்ன கணக்குடா த போற ஏ சரியாடா ஹா பிஞ்சுக்கிறா கிருஷ்ணகிரி உன்ன நம்பி மேக்கப்பட்ட மாதிரி புரூட்ட மாதிரி தான் டேய் திருடன பிடிக்கிறவன் தைரியமா தெம்பா இருக்கணும்டா சரி ஆனா நீ வந்து என்ன பிடிக்கிற மாதிரி நடிக்கிற நிஜமா அடிச்சிர கூடாது டேய் அது வீடா உன் கேரக்டரே புரிஞ்சுக்க மாட்டேங்கறே தைரியமா பின்னாடி வாடா ஹே பக்கமே என்ன அப்படியே கட்டி பிடிச்சே திருடே திருடே என்ன கத்து திருடே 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 பாத்தீங்க புரியுதா ஏய் கட்டி கித்தா ஓடுறானே வந்துட்டேய் நம்ம கட்டி உருளறானே ஐயோ ஜோரா ஜோரா என்னை விடுங்க என்னை விடுங்க என்னை விடுங்க என்னை விடுங்க

59 போதும் உடனே கும்பு கும்புனு கும்பிடுவீங்களே இப்படி ஆளு கால அடிச்சு அவன் மூஞ்சி மொறக்கட்ட எல்லாம் வீங்கி போச்சுன்னா அப்புறம் யாரன்ன அடையார் அந்த போய் முதல்ல மோமுடிய கழுத்து நேய் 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 இந்த காலனில நான்தான் செக்ரட்டரி நான்தான் முகமுடியை கழட்டுவேன் கரெக்ட் இந்த காலனில கழுக்குறதே இந்த அம்மா தான் கழுத்துங்க நேய் நேய் ஏய் போறேன் இரே

வெரி குட் வெரி குட் குண்டா குண்டாண்டா பிரமா

ஒரு வாரத்துல திருட நான் பிடிக்கலாம் வேலை பறி போயிடும் என்கிட்ட புலம்பனா அவனை காப்பாத்து போய் இந்த நாட்டு மருந்து இது இது உள்ளா இது வெளிய உங்களுக்கு ஏதாவது அறிவு இருக்கா உங்களுக்கு இந்த ஐடியா தவிர வேற எதுவுமே தெரியலையா உங்களை பத்தி இந்த காலனில என்ன பேசிக்கறாங்க தெரியுமா எது பேசிக்கிறாங்க இந்த காலனி பக்கமே உங்களை சேர்க்க கூடாதுன்னு டீச்சர் எல்லாரும் என்கிட்ட ரொம்ப விளையாடுறாங்க எல்லாரையும் கூட்டோட கைலாசம் அமைச்சிடுவேன் நான் ரொம்ப புல்லாதவன்னு சொல்லுவேங்க சரி என் பாஸ்போர்ட் என்னாச்சு அதுக்காக தான் உங்களை பார்க்கலாம்னு வந்துட்டு இருக்கேன் மாதவ டென்ஷன்ல எல்லாத்தையும் மறந்துட்டீடா என்ன உளறீங்க கண்டிப்பா ஒரு ரெட்டிக கழுவ குடுத்துறேன் இத பாருங்க அன்னைக்கு மறுபடியும் நான் உங்களை தேடி வர மாதிரி வெச்சுக்காதீங்க பாரு டீச்சர் டீச்சர் நான் சொன்னதெல்லாம் போய் அப்படியே அந்த காலனி ஜனங்க கிட்ட சொல்லி சிவராமனோட சூத்திரம் மண்ணை போட்டுடாதீங்க டீச்சர் பாவன் டீச்சர் அவன் ரொம்ப நல்லவன் पलमाटे, बरे। नलनल पुलाइयले नंबी, इंदर नाडे इरकर दम्बी। देखो देखो मुझसे अच्छा आवद लड़की दुनिया सच्चा, लड़की लड़की किच्चा, देखो देखो मुझसे अच्छा। रामसिंह, हाँ, कूटिया माँ। रामसिंह। हाँ, अब, जी। அந்த நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி பாட்டு ஒரு தடவை பாடு பிள்ளை ஓ நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி பந்திரசால் மதராஸ் ஆகி உங்க அப்பா பேருந்திங் சிவராம சிங் அண்ணன் தம்பி யாராவது இருக்காங்களா சிவராம் சிங் அப்படின்னா கொடுமுடி கணக்கு பிள்ள கோவிந்தசாமிக்கும் உனக்கும் என்ன உறவு பாடம் கிட்ட பேசிட்டு வரீங்களா ஆமா நான் வரட்டி எங்க ஊர்க்கால தெரிஞ்சு போச்சு எந்த வேலையும் கிடைக்காம இந்த கோமலை வச்சு போட்டேன் இது தர்மடி கொடுக்கறதுக்கு முன்னாடி நானே போயிடுறேன் நாங்க ஒண்ணு எட்டப்ப பரம்பரையில காட்டி கொடுக்கறதுக்கு இந்த வேஷம் நல்லா இருக்கு உனக்கு பொருத்தமாவும் இருக்கு அதையும் கல்ற நீ ஆசைப்பட்ட மாதிரி உனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிற வரைக்கும் இங்க எல்லாரையும் அசத்து தைக்கோ தைக்கோ முஜசே அச்சா

அஞ்சு வந்து எனக்கு வேலை வாங்கி கொடுக்கறன்னு சொல்லி என்ன ஆனா அவசியமா கொள்ள காரண கிடைக்காத ஓன் தி பெஸ்ட் டேய் நீ செஞ்ச ஒருவே நான் வாழ்க்கையில மறக்கவே மாட்டேன்டா கொஞ்சம் கைய விடு புன்னி என்னால மறக்கவே முடியாதுடா நான் வரேன் மாடுவா ஒவ்வொரு ஐடியா கொடுக்கும் போதும் டேய் பின்னிட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தியே கடைசில உன்ன பின்னிட்டாலங்களடா என்னமோ போடா வாங்க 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 இதா ஊடு சரஸ் இந்த சாவியை கொண்டா சீக்கிரமா வா திருவாரூர் தேர் மாதிரி அசைஞ்சுக்கிட்டு எதுக்கு போலீஸ் வந்திருக்கு குட்களே எதுக்கு போலீஸ் எல்லாம் வந்திருக்கு மாதவன் டிராவல் ஏஜென்சி காலி பண்டான்ல ஆளு இன்ஸ்பெக்ட் குடி வர போறாரு ஏய் கான்ஸ்டபிள் எஸ் சார் வீட்டை கழுவறதுக்கு ஒரு ஆளை ஏற்பாடு பண்ணு கழுவுறதுக்கு வீணா ஏன் ஆள் தரறீங்க கைவசம் அருமையான ஆள் வச்சிருக்கேன் தமிழால் மாதிரி இருக்கா சாப் ஹம்லோக்கு நேபால் சைஸ் ஜோகரா கோ மதராஸ் ஆத்தா ஹை தமிழ் தெரியுமா தெரியும் இந்த வீட்டுக்கு நாங்க குடி வரோம் வீட்டை நல்லா சுத்தப்படுத்தி கழிவை திசை கேர்த்துள்ளவை சரிங் ஜி